தேன்மொழி குஷி படத்துலேருந்து நீ என் இடுப்பை பார்த்தல அந்த சீன் பண்ணுங்க சிஸ். கண்டிப்பாக சிஸ் பண்ணிடலாம். யாருக்கெல்லாம் இந்த சீன் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ரெட் ஹார்ட் கொடுங்க. நான் பண்ண சீன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் ப்ளூ ஹார்ட் கொடுங்க. வேறு ஏதாவது இந்த மாதிரி சீன்ஸ்லாம் ரீக்ரியேஷன் பண்ணணும் அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
சிவா,
ம்? ஆ?
இது நல்லா இல்ல.
எது?
நீ பண்ற காரியம்.
புக்கு படிக்கிறது நல்ல காரியம் தானே? அப்படி ஒன்றும் தப்பான புக்கை நான் படிக்கலையே.
நீ படிக்கிறத பத்தி சொல்ல, நீ பாக்குறத பத்தி சொல்ற.
ஏ, நல்ல விதமாக தான் பார்க்குறேன்.
பேச்ச மாத்தாத. நீ என் இடுப்ப பார்த்த.
வாட்?
நடிக்காத. நீ பார்த்த.
இல்லை.
நீ பார்த்த.
இல்லைன்றல்ல.
நீ பார்த்தன்றல. நீ பார்த்த. நீ பார்த்தத நான் பார்த்தேன்.
மேபி இருக்கலாம். பேஜ் டு பேஜ் திருப்பும் போது கேஷுவலா, மற்றபடி தப்பாலாம் ஒன்றும் இல்லை.
நீ வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகல, ஒரு பக்கம் கூட படிக்கல, ஆனா 10 தடவை பார்த்துட்டேன்.
ஜெனி, நீ என்ன தப்பா ஆங்கிளே பார்த்துட்டு இருக்க.
யாரு? நான் தப்பா ஆங்கிள் பாக்குறேன்னா நீ தப்பா ஆங்கிள் பாக்குறியா?
Jenny, you're always mistaking me. Jenny, you're always mistaking me. எப்ப பார்த்தாலும் நான் தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கேன். நினைச்சு பாரு, அன்னைக்கு பாபு ஒட்டாம கொடுத்த லெட்டர் உன்கிட்ட கொடுத்தப்போ உள்ளுக்குள்ள என்ன எழுதிருக்குன்னு சொன்னப்போ நீ என்ன சொன்ன? உன் புத்தி கெட்ட புத்தி, எது மூடினால் திறந்து பார்க்க வேண்டியது, you're crook, you're pervert, அப்படி இப்படின்னு நான் திட்டல, என்ன கத்தல. நான் சொல்றேனே, உனக்கு என்னன்னா எல்லாரும் அழகா ரசிக்கணும், உன்னை அட்மையர் பண்ணணும், உன்கிட்ட I love you சொல்லணும்னு உள்ளுக்குள்ள ஆசை. ஆனா அதே யாராவது பண்ணிட்டாங்கன்னா ஐயோ அம்மா என்ன சைட் அடிக்கிறாங்க சைட் அடிக்கிறாங்கன்னு குதிக்க வேண்டியது. பொம்பளைங்க சைக்காலஜி இதானே.
என்ன பத்தி பேசும்போது என்ன பத்தி ஓடி பேசு, பொம்பளைங்க மொத்தமா சேர்த்து பேசாத. என்ன தெரியும் உனக்கு பொம்பளைங்க சைக்காலஜி பத்தி? மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசுறது நாங்க இல்ல, நான் இல்ல, நீங்க தான். ஓகே, நீதான்.